ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே பரபரப்பாக போயிட்டுருக்கக்கூடிய தமிழும் சரஸ்வதி சீரியலோட இன்றைக்கி எபிசோட் பற்றி தான் சின்ன Review பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேக்னா வந்து நேத்தியே அவங்க மாமாவை பற்றிய உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிறாங்க. இன்றைக்கி எபிசோடில் மாமா கிட்டேயும் மதன் கிட்டேயும் ஏன் இந்த மாதிரி என்கிட்ட போய் சொல்லி ஏமாத்துனீங்க அப்படின்னு கேட்குறாங்க. மதன் மேக்னா கிட்ட சொத்துக்காக தான் உன்னை ஏமாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ நாள் நடந்த எல்லா உண்மையும் சொல்லிடுறாரு. அதோடவே மேக்னாவை கொலை பண்ணவும் ட்ரை பண்ணுறாங்க. மேக்னாவோட மாமாவையும் மதனையும் அடித்து போட்டுட்டு அங்கேருந்து கமலம்மாவும் மேக்னாவும் தப்பிச்சு காரில் போயிடுறாங்க. காரில் போயிட்டுருக்கும்போது தமிழுக்கு கால் ட்ரை பண்ணுறாங்க. ஃபோன் வந்து சரஸ்வதி வச்சுருக்கிறதால எடுக்க மாட்டுறாங்க. அதுக்கப்புறம் எடுக்கிறாங்க. மேக்னா வந்து சரஸ்வதி கிட்ட எல்லா உண்மையும் சொல்லி மன்னிப்பு கேட்குறாங்க. இதுக்கு நடுவில் நமச்சியும் தமிழும் ஹாஸ்பிட்டலில் பேசிகிட்டு இருக்காங்க. மேக்னா இந்த மாதிரி பண்ணியிருக்கக்கூடாதுன்னு நமச்சி சொல்கிறாரு. தமிழ் அதுக்கு இல்லை, மேக்னா அந்த மாதிரி பண்ணியிருக்க மாட்டாங்க, அவங்கள கூட இருக்கிறவங்க ஏமாத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி நமச்சிக்கிட்ட சொல்லிகிட்டு இருக்காரு. மேக்னா வந்து த சரஸ்வதி கிட்ட ஹெல்ப் கேட்குறாங்க. பக்கத்தில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிடவான்னு கேட்குறாங்க. இல்லை, அந்த ஏரியாவில் எதுவும் போலீஸ் ஸ்டேஷன் இல்லை, புதுசாக ஓப்பன் பண்ண போகிற கம்பெனிக்கு போயிடுங்க, அங்கே நைட் ஷிஃப்ட் நடக்கும், நிறையா ஒர்க்கர்ஸ் இருப்பாங்க, உங்களை காப்பாற்றிடுவாங்க அப்படின்னு சரஸ்வதி வந்து ஐடியா கொடுக்குறாங்க. மேக்னாவும் உடனே சரி நான் கம்பெனிக்கே போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு காரில் வேகமாக போயிட்டுருக்காங்க. இதுக்கு நடுவில் கலிவர்தன் அர்ஜுனுக்கு கால் பண்ணி நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. உடனே அர்ஜுனோட ஆளுங்க மேக்னாவை துரத்த ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ மேக்னா காரை வேகமாக ஓட்டிக்கிட்டு கம்பெனிக்கு போயிட்டுருக்காங்க. சரஸ்வதி ஆட்டோவில் அந்த இடத்துக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. ஆட்டோக்காரை இடையிலே நிறுத்திட்டு நான் வர முடியாது, உங்களை வேணால் இருந்த இடத்துல கொண்டு போய் விட்டுடுறேன்னு சொல்கிறாங்க. சரஸ்வதி அந்த ஆட்டோ டிரைவர்கிட்ட முடிஞ்ச வரைக்கும் கெஞ்சுறாங்க, ரெண்டு உயிரை காப்பாற்றணும்னு கொஞ்சம் தூரம் தான் கொண்டு போய் விட்டுருங்கன்னு சொல்லிட்டு ஆட்டோ டிரைவர் கேட்காம அவங்கள அங்கேயே இறக்கி விட்டுட்டு போயிடுறாரு. மேக்னாவை ரவுடிங்க துரத்திட்டு இருக்காங்க. சரஸ்வதி கம்பெனிக்கு போயிட்டுருக்காங்க. சரஸ்வதி மேக்னாவை காப்பாற்றினாங்களான்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். டாட்டா, பாய்.